தேவி அம்மா செல்கிறார்கள், பெருமானை வழிபட செல்கிறார்கள். இப்படி செல்லும் பொழுது அங்கு பூத்தொண்டு செய்பவர்
ஐயா போயிட்டு வந்துடுறேன்.
வாங்க வாங்க சிவன்.
அங்க பூத்தொண்டு செய்பவர் திருமுறை திருநாவுக்கரசு திருநாவுக்கரசு பெருமானுடைய திருமுக திருமுறையை பாடிக்கொண்டே பூத்தொண்டு செய்கிறார்.
ஐயா வர்றார், பழனி ஐயா வந்தார்.
அந்த பாட்டு மிகவும் அருமையாக இருக்கிறது. நம்ம குந்தவை தேவி அம்மா மயங்கி விட்டார்கள். உடனே அந்த பிள்ளையை கூப்பிட்டு கூப்பிட்டு இது என்ன பாடல், யார் சொல்லி கொடுத்தா என்று கேட்க, இது என் அப்பா சொன்ன பாடல், எங்க அப்பா தான் சொல்லி கொடுத்தார் என்று அந்த பிள்ளை கூறுகிறார். கூறியவுடன் தான் தந்தையாரை கூப்பிட்டு கேட்கிறார், இது என்ன பாடல், யார் பாடியது, அருமையாக இருக்கிறது என்று கூற, இதுதான் தேவாரம், திருநாவுக்கரசு பெருமான் பாடியது, இது சிதம்பரத்தில் பாடியது என்று கூறுகிறார். என்ன பாட்டு? குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமின்
அண்ணா எடுத்துட்டு வரதுக்கு
ஐயா காட்டு
சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல்
இருக்குங்க.
இருங்க ஐயா, இல்லை சார்.
மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடையும் எடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே.
நல்லது நல்லது நல்லது.
மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. ஆக அமெரிக்கால ஆப்பிரிக்காலெல்லாம் வேணும், தமிழ்நாட்டில தான், இந்த மாநிலத்துல தான் வேணும் என்று நம் நாவுக்கரசு பெருமான் அருமையாக பாடு.
ஆனால் எல்லாம் அங்கே தானே ஓடிட்டு இருக்காங்க. அமெரிக்கா ஆப்பிரிக்காவுக்கு தான் எல்லாம் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. என் பையன் வெளிநாட்டுல இருக்கிறது பெருமையாக நினைக்கிறாங்களே யாரும்.
இந்த மாநிலத்தே என்று நாவுக்கரசு பெருமான் அருமையாக சிதம்பரத்தில் பாடியிருப்பார்.
ஆ
ஆக இது வந்து எவ்வளவு இருக்கிறது, இது எப்படி எங்கு இருக்கிறது என்று நம்ம குந்தவை அம்மாக்கு தெரியவில்லை. உடனே சகோதரரிடம் சகோதரர் ராஜராஜ சோழனிடம் சென்று, இந்த பாடல் அருமையாக இருக்கிறது, இது போல் இன்னும் நிறைய இருக்கிறதாம், எங்கிருக்கிறது என்று தெரியவில்லை. நம்ம ராஜராஜ சோழனும் பல இடத்திற்கு சென்றார். ஆனால் சில பாடல்கள் மட்டுமே கிடைத்தது. ஆக பெருமானிடம் விண்ணப்பம் வைத்தார், என்ன செய்வது என்று தெரியவில்லை. பெருமான் அசரீரியாக திருநாரையூர் நம்பியாண்டார் நம்பியை சென்று பாருங்கள் என்று கூறுகிறார். நம்பியாண்டார் நம்பி யார் என்றால் பொல்லா பிள்ளையாரால் ஆட்கொள்ளப்பட்டவர் நம் நம்பியாண்டார் நம்பி. ஏதோ ஒரு காரணத்தினால் நம்பியாண்டார் நம்பியோட தந்தையார் வெளியே வெளியூருக்கு செல்ல வேண்டிய காரணத்தினால் நம்பியாண்டார் நம்பியை பொல்லா பிள்ளையாருக்கு பூஜை செய்ய அனுப்பி வைத்தனர். என்ன சொல்லி அனுப்பி வைத்தனர்? எண்ணெய் காப்பு போட்டு அபிஷேகம் காட்டி தூபதீபம் காட்டி திருவமுதளிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு சென்று விட்டார் தந்தையார். இவர் சென்று எண்ணெய் காப்பு போட்டு ஆடை மாற்றி தூபதீபம் காட்டி திருவமு அபிஷேகம் ஆட்டி திருவமுது கொடுத்தார். திருவமுது கொடுத்தார், பிள்ளையார் சாப்பிடல.
இவர் நினைச்சிட்டா தினமும் பிள்ளையார் வந்து திருவமுது சாப்பிடுவார் அப்படின்னு நினைச்சிட்டாரு. ஆனா வந்து தெரியாது அவங்க வந்து மத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு. அதனால சாமி சாப்பிடுங்க, சாமி சாப்பிடுங்க சொன்னார். முன்னாடி சொன்னார். சாமி சாப்பிடல. சாமி நீங்க சாப்பிடலன்னா நான் வந்து செவுத்துல முட்டி இங்கேயே மாண்டு போவேன் அப்படின்னு சொன்ன உடனே பிள்ளையார் வந்து சாப்பிட்டார். சாப்பிட்டார். நம்பியாண்டா நம்பி வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போனா அம்மா ஃபர்ஸ்ட் குண்டாவை திறந்து பார்த்தாங்க. திருவாமுது காணோம். எங்க திருவாமுது எங்க என்று கேட்க பிள்ளையார் சாப்பிட்டு விட்டார் என்று கூற அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன பண்றதுன்னே தெரியல. சரி, தந்தையார் வந்தார். திருவாமுது எங்க? பிள்ளையார் சாப்பிட்டார் என்று என்று கூறினார். பிள்ளையார் எப்படி சாப்பிட முடியும் என்று அனைவருக்கும் சந்தேகம். ஏன்னா என்ன நினைச்சிட்டாங்க, இவர் தான் திருவமுது சாப்பிட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டாங்க எல்லாரும். அதனால எல்லாருக்கும் தெரிஞ்சது இந்த விஷயம். அதனால நீ போய் திருவமுது குடு, பிள்ளையார் சாப்பிடணும், நாங்களாம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓ நாரையூர் பெருமாள் முன்னாடி நம்பியாண்டார் நம்பி, அவருக்கு பின்னாடி நாரையூர் மக்கள் எல்லாம் வந்துட்டாங்க.
ஊர் மக்களே கூடிட்டாங்க.
ஊர் மக்களே குழுமிட்டாங்க. பிள்ளையார் சாப்பிட்றாரா கையால சாப்பிடுவாரான்னு பார்க்கறதுக்காக.
பிள்ளையார் தும்பிக்கையால சாப்பிடுவாரா இல்ல கையால சாப்பிடுவாரா, எப்படி சாப்பிடுவாரு?
அதனால வந்து திருப்பி நம்ம நம்பியாண்டார் நம்பி போய் திருவாமுது பெருமானே சாப்பிடுங்க சொன்னாங்க. அப்போ நீங்க வந்துட்டீங்க, அது ரொம்ப நல்லது, இப்போ வந்துட்டா இன்னும் ரொம்ப நல்லது என்று சொல்ல,
அப்ப நீங்க வரலன்னா கூட பிரச்சனை இல்ல, இப்ப நீங்க வரலன்னா என்னை யாரும் நம்ப மாட்டாங்க, நான் சொன்னதே பொய்யாயிடும் சாமி.
இப்ப நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னு அப்படின்னு வேண்டினாரு. அப்பயும் பிள்ளையார் வரல. இப்போ மறுபடியும் நீ வரலன்னா நான் வந்து இங்கே முட்டி மாண்டு போவேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஆஹ் ஒரு வாட்டி முட்டிட்ட உடனே நம் பிள்ளையார் வந்து திருவமுதை ஏற்றார்.
முட்டினார், ஒரு வாட்டி முட்டிக்கிட்டாரு.
ஊர் மக்கள் அனைவரும் அப்படியே நம்பியாண்டார் நம்பி திருவடியில் விழுந்து வணங்கினார். அப்படிப்பட்ட நம்பியாண்டார் நம்பியை நம் ராஜராஜ சோழன் வந்து பார்க்கிறார். அப்படி பார்த்தவுடன் நம்பியாண்டார் நம்பி ஒரே வழி பொல்லா பிள்ளையார் தான். சென்றார். பொல்லா பிள்ளையாரிடம் சென்று கேட்டார், திருமுறை எங்கிருக்கிறது என்று கேட்க நமது பொல்லா பிள்ளையாரும் அசரீரியாக சிதம்பரத்தில் ஒரு அறையில் பூட்டப்பட்டிருக்கிறது என்று கூறினார். என்று கூறியவுடன் நமது ராஜராஜ சோழன் சென்றார், சிதம்பரத்திற்கு சென்றார். சென்று பார்த்தால் இது வந்து ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் மூவரால் பாடப்பெற்ற திருமுறை. ஆதலால் அவர்கள் வந்தால் மட்டுமே இதை திறக்க முடியும், அவங்க அவங்க சொன்னாதான், அவங்க வந்தாதான் திறக்க முடியும் என்று
பையன் அவங்க அவங்க சொன்னா திறப்போம்.
சொன்ன சாப்பிட்டு சூடாறு
கூற சொல்லுங்க
ஆ, சாப்பிட்டுடுங்க சாப்பிட்டுடுங்க சிவா, சாப்பிட்டுடுங்க.
சாப்பிடுங்க. அது சூடாறு சாப்பிடுங்க.
ஏன்னா அடியேன் சொல்லிட்டோம்னா நீ சாப்பிடு.
அவர் அவர் சொல்வார், அவர் சொல்வார்.
என்று கூற என்று கூற சிதம்பரத்தில் அப்போ வந்து திருப்பி நம்பியாண்ட நம்மிடம் சென்று, நீ வந்து ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசு, சுந்தரமூர்த்தி நாயனார் மூவர் திருமேனியும் எழுந்தருள் செய்து நீங்க கொண்டு போங்க. அழகான திருமேனி, திரு ஞானசம்பந்தர் கையில் தாளம், அப்பர் பெருமான் கையில் படைக்கருவி, திருமண காட்சியில் நம் சுந்தரமூர்த்தி நாயனார் அழகான திருமேனியை எடுத்துக்கொண்டு
ஆ. ஆ.
அந்த பொண்ணு கேட்டுங்க பேசுறாங்க.
அழகாக நிறைய பூத கணங்கள் புடைசூழ எடுத்து செல்கிறார் சிதம்பரத்திற்கு.
யார்? ராஜராஜ சோழன். ஆ.
ராஜராஜ சோழன் எடுத்து செல்கிறார்.
மூவரும் வந்தனர்.
மூவரும் வந்தன திறங்கள் என்று ஏன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. இவர்கள் வந்து சிலை என்று கூறிவிட்டால் நடராஜ பெருமானே சிலையாகி விடுவார்.
ஆ.
அதனால ஒண்ணும் பண்ண முடியல.
ஆ.
ஆனால் திருமுறையை அந்த சீல் வைத்த அந்த பூட்டை திறந்து பார்த்தால் நிறைய திருமுறை புல்லரிச்சு நிறைய திருமுறை நமக்கு கிடைக்காம செல்லரிச்சு நமக்கு கிடைக்காம போயிடுச்சு.
ஆ. செ- செல்லு செல்லு.
ஆக அப்படிப்பட்ட நாம் அப்படி அந்த திருமுறை எடுத்து நம் நம்பியாண்டார் நம்பிட்டு கொடுத்தவர் நம் ராஜராஜ சோழன். நமது நம்பியாண்டார் நம்பி முதல் மூன்று திருமுறை ஞானசம்பந்தர், அடுத்த மூன்று திருமுறை அப்பர் பெருமான், ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி நாயனார், அதற்கடுத்து எட்டாம் திருமுறை மாணிக்க வாசக பெருமான், ஆஹ் ஒன்பதாம் திருமுறை ஒன்பது பேர் அருளிய திரு இசைப்பா திருப்பல்லாண்டு, பத்தாம் திருமுறை அஹ், திருமந்திரம், பதினோராம் திருமுறை அஹ், நிறைய அருளாளர்கள் பெருமான் உட்பட பாடிய திருமுறை பதினோராம் திருமுறை. பன்னெண்டாம் திருமுறை நம்பியாண்டார் நம்பியும் பாடிய திருமுறை திருத்தொண்டர் திரு அந்தாதி என பல பாடல்கள் பாடி அதை பதினோராம் திருமுறையில் சேர்த்து பன்னெண்டாம் திருமுறையாக பெரிய புராணத்தை தொகுத்தவர் நம் நம்பியாண்டார் நம்பி.
அதுலதான் நம்பியாண்டார் நம்பியும் பாடி திருத்தொண்டர்.
அப்படிப்பட்ட நம்பியாண்டார் நம்பியை நம் அனைவரும் வழிபட்டால் ஆஹ், பெருமான் திருவருள் பெறலாம். சிவாய நம.
சிவனே போற்றி.
என்ன ஆட்டம்.
இறைவா போற்றி.
அன்பர்களே,
சேக்கிழார் பெருமானை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது பேசு, பேசு.
பேசுங்களா?
இது டீ போட்டுருந்தா அப்ப வீட்டுல.
இல்ல இல்ல, வைகாசி பூசம் இல்ல,
ஆமா.
அதுக்காக
ரொம்ப மகிழ்ச்சி இல்லையா?
வியாபாரம் வியாபாரம் மொத்தமா ஒரு லட்சம் பாட்டு. ஆனா நம்ம கிடைச்சது வெறும் நாலாயிரம் நாலாயிரம்.
மொத்தமா பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரம்
பதினெட்டாயிரம். நம்ம கேட்கலாம், ஏன் முழுசா கிடைக்கல?
ம்.
தென்னாடு சிவனே
அது நம்ம படிக்க மாட்டோம்.
அன்பர்களே, நம்ம வந்து இந்த ஆ, சாப்பிடுங்க.
சிவா சாப்பிடுங்க.
எத்தனை மணிக்கு போகணுமா ஒப்பந்தம்?
சரி.
சொன்னாங்களா?
மணி மணி இல்லைனால செல்லை பார்த்து தான்.
காசு விழுந்து வராங்க, பத்து பேர் வராங்க, அங்கே பன்னெண்டு மணிக்கு வராங்க.
வரட்டும் வரட்டும்.
வராங்க, நம்ம வந்து ஆலயத்தை அமைச்சோம்னா என்ன பேர் போட போறோம்னு இது வந்தது.
ஆள் கம்மியா இருக்கனால.
நம்ம சேர்ந்த திருமணாதி பேர் போட்டாச்சு, திருமணாதி பேர் போட்டாச்சு. விநாயகர் பெருமாள் என்ன பேர் போடணும்? திருமணி கொடுத்து திருமணி காட்டி
விநாயகர்.
அது ஒரு அது ஒரு பெரிய சொன்னவர் தான்.
அருள்சாய் சொன்னார். திருமணி காட்டி அண்ணன் சொன்னாரு.
உதவி அண்ணன். அவர் தான்
திருமணி காட்டி விநாயகர் போடுங்க அருமையா இருக்கும். அப்ப வெளியே அண்ணன் சொன்னார். அந்த பேர் அருமையா அருமையா
நாங்க அப்படிதான் போட்டோம். ஆ, இல்ல இல்ல அப்படி சொல்லக்கூடாது, காட்டிய காட்டி கொடுத்தாரு.
அவர் திருமணம் என்ன திருமணி கொடுத்த ஆ, காட்டி விநாயகர் போடுங்க, அதான் பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு.
திரும்ப கொடுத்த விநாயகர்னு சொன்னோம். இல்ல ஐயா சொன்னார். யாரோ ஒரு பேருக்கு மாத்தல, அது மட்டும் அவர் சொன்னார்.
ஆமா. அப்படி திருமுறை நமக்கு வந்து பாருங்க, ஆ, திருமுறையை கொடுத்த பெருமா வந்து நம்ம நம்முடைய பிள்ளை விநாயகர் பெருமான் தான் ஐயா. விநாயகர் பெருமான் இல்லாம நமக்கு திருமுறை கிடையாது. இந்த இடத்துல எதுக்குன்னு இடத்த காமிச்சு நம்ம நம்ம மூலம் ஆட்கொண்டு. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, திருமணநாதரை வந்து வணங்குறதுக்கு முன்னாடி திருமுறை காட்டி விநாயகர் நல்லா கண்டுபிடித்து வணங்குகிற பெருமானி நீ கொடுத்த திருமுறையை நம்ம படிக்கிறதுக்கு அனுப்பி வேணும் பெருமானி வேண்டிக்கிறோம். நான் காலையில் அழுது வேண்டிக்கிறோம்.
சிவ சிவா.
பெருமானி திருமுறை கொடுத்த எனக்கு.
ஆ.
ஆமா, உருக்கம் உருக்கமா இருக்கும், ரொம்ப உருக்கமா காலைல பார்த்தா உருக்கமா இருக்கும். ரொம்ப இதா இருப்பாரு. அப்படி அன்பான ஒரு அன்பா விநாயகர் பெருமான்.
ஆ.
அம்மா பார்ப்பாங்க, அம்மா வருவாங்க, காலைல வருவாங்க,
ஆ.
அம்மா தொண்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
வந்து தொண்டு பண்ணுவாங்க அம்மா வந்து
சிவ சிவா! அப்படிங்களா? பெரிய பேருமா.
அப்ப டெய்லி காலைல வந்து பெருக்கி எடுத்து தொண்டு பண்ணி நம்ம அன்பான ஒரு இது
<laughs> உங்களுக்கு பெரிய பேரு உண்மையாவே. ஆ.
திருமுறை நல்லா பாடுவாங்க, ப- படிப்பாங்க, இசை கற்றுக்கிட்டாங்க.
திரும்பியும் பாடுவாங்க, பாடவும் செய்வாங்க. ஆமாம். அப்படி அன்பர்களே, இது வரைக்கும் நம்ம வந்து எல்லாரும் செஞ்சாச்சு. தலைவர் சம்பந்த பெருமாள் தலைவராக இருக்காரு, அவரை பற்றி பேசணும்.
ம், ஆமா.
பெரிய வரலாறு,
என்ன கொஞ்சம் ஓவர்.
<laughs>
பெரிய வரலாறு. பன்னெண்டு ஆச்சு.